ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ட்ராவலிங் விலாக் தான் பார்க்க போகிறோம். இது லாஸ்ட் விலாகோட கன்டினியூஷன் தான். பொங்கல் டே அன்றைக்கி ஈவினிங் வந்து குலதெய்வம் கோயில் வந்தோம்னு சொல்லியிருப்பேன். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் ட்ரிப் தான் வந்து கிளம்புனோம். ஸோ 9 o'clock வந்து கிளம்பியாச்சு. இப்போ பாம்பன் பிரிட்ஜில் வந்து போயிட்டுருக்கோம். ஏர்லி மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா 3 o'clock மேலே தான் வந்து ரீச் ஆனோம். ஸோ வந்து நைட் டைம்னால வந்து விசிபிள் இல்லை, வியூவிங் வந்து கிடைக்கல. ஸோ நைட் அதனால் டேயில் ரிட்டர்ன் வரும்போது பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. அந்த ரயில்வே பாலம் தெரியுது பாருங்கள். அது மட்டும் கொஞ்சம் லைட்டாக தெரிஞ்சனால வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சது. மற்றபடி வந்து அந்த கடல்லாம் தெரியல, கொஞ்சம் இருட்டாக இருந்தனால. ஸோ ராமேஸ்வரம் வந்து ராமேஸ்வரம் ரீச் ஆகிட்டோம். கோவில் போகிறதுக்கு 2 கிலோமீட்டர்ஸ் இருந்து. ஸோ 2 பஸ்ஸு போயிருந்தோம் இல்லையா, அதனால் 2 பஸ்ஸு வந்து வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சத்திரம் மாதிரி பிடிச்சி அங்கே போய் லக்கேஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்திருந்தோம். இதுக்கு டைம் வந்து பார்த்திங்கன்னா 5:30 ஆயிடுச்சு நம்ம எல்லாம் வந்து ஜாயின் ஆகி வர்றதுக்கு. இப்போ நம்ம வந்து கோபுரம் அங்கே இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கடலுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். கடலுக்கு வந்து வந்துட்டோம். கரெக்டாக 5:30 இருக்கும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக அந்த சன்ரைஸ் ஆகிறது தெரிஞ்சிருக்கு பாருங்கள், தெரிஞ்சிச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. கன்னியாகுமரியில் வந்து பார்த்தோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா இங்கே 5:30க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த லைட்டாக வெளிச்சம் வர ஆரம்பிச்சது. கரெக்டாக அப்போயே போய்ட்டு லேட் ஆச்சு. ஏன்னா ராமேஸ்வரம் சொல்லவே தேவையில்லை, அது ஹாலிடேஸ் டைமில் வந்து பார்த்திங்கன்னா செம்ம க்ரௌடாக இருக்கும். அதனால் பிளான் பண்ணி ஏர்லி மார்னிங்கே வந்து வந்து ரீச் ஆயாச்சு. ஸோ வந்ததுக்கப்புறமா லைட்டாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா சன்ரைஸ் ஆகிறது வந்து தெரிஞ்சது. அது ஒரு 6:30 இருக்கும். அதுக்குள்ளே வந்து ஃபுல்லாகவே சன்ரைஸ் ஆயிடுச்சு. ராமேஸ்வரம் கடல்கள் ரொம்ப வந்து பெருசாக வராது. இந்த அதுவும் கொஞ்சம் பயமாக இருந்தது கடலில் வந்து குளிக்கிறோன்ற போது. ஏன்னா வந்து எல்லாம் முங்கிட்டாங்க, நான் வந்து முங்கவே இல்லை. சரி ஐயோ பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மூக்கு பிடிச்சிட்டு 3 முங்கிடலாம்னு சொல்லிட்டு முங்கிட்டேன். முங்கி எழுந்திரிச்சாச்சு. ஏன்னா அந்த என்ன சொல்கிறது, ஒரு புனிதமான கடற்கரையில் வந்து குளிச்சுட்டு ஒரு சூரிய வணக்கம் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப நாள் வருஷம் ஆச்சு, 2-3 வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னாடி வந்தது ராமேஸ்வரம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபேமிலி கூட வந்தது. ஃபேமிலி மட்டும் இல்லாமல் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரே பங்காளி வீடாக குரூப்பாக வந்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கரெக்டாக அந்த 6:10 இருக்கும். கரெக்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த வியூவிங் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உள்ள வரைக்கும் போய் எல்லாம் குளித்தாங்க. நாங்கள் தான் முன்னாடி இருந்து வந்தோம். அது மாதிரி ஒரு அலைகளுமே வந்து பார்த்திங்கன்னா இது மீறி கிராஸ் பண்ணி வரவே இல்லை. அது ஒரு பாலம் மாதிரி தடுப்பு மாதிரி இருந்தால் தடுப்பு தாண்டி வரவே இல்லை, அதுக்குள்ளேயே தான் இருந்துச்சு. ஓகே, சேஃபாக குளிச்சுட்டு சேஃபாக வந்துக்கலாம். அப்போ லைன் வந்து தீர்த்தம் விளாடணும். அக்னி தீர்த்தம் வந்து ஃபுல்லாக 23 தீர்த்தம் இருக்கு இல்லையா, அதை போய் குளிக்கணுன்ட்டுருக்காண்டி நாங்கள் லைனு க்யூ போக ஆரம்பித்தோம். இப்போயே பாருங்கள் எவ்வளோ க்ரௌடு வந்துட்டாங்க. இன்னும் தீர்த்தம் விளையாடுனா ரொம்ப லேட் ஆகும்னு சொல்லிட்டு குயிக்காக அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தத்துக்கு வந்து போயிட்டோம் நாங்கள்.
குளிச்சுட்டு நேராக வந்து கோபுர தரிசனம் வந்து பண்ணாச்சு. பண்ணதுக்கப்புறமா வந்து ரைட் லெஃப்ட் இருக்கும். நமக்கு ரைட் சைடு போனோம்னா நமக்கு வந்து அக்னி தீர்த்தங்கள் 23 தீர்த்தம் இருக்கும். அங்கே போய் குளிச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சமான கோயில் வந்து பார்த்திங்கன்னா, பிடிச்சமான கோயில் சம் கோயில்ஸ் இருக்கும். அது சிவனாக இருக்கட்டும், பெருமாளாகட்டும், எந்த சாமியாகட்டும். அதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த ஒரு கோயிலும் ராமநாத சாமி கோயிலும் சிவன் டெம்பிளும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எதனாலும் தெரியாது, எனக்கு அது ஒரு பாண்ட் இருக்க மாதிரி இருக்கும். அடிக்கடி நம்ம வரணும் அப்படின்னு தோன்ற கோயில் இருக்கும் இல்லையா, அது மாதிரி இந்த நம்ம லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராமேஸ்வரம் கோயிலும் இருக்கும். உள்ளே வந்து மொபைல்லாம் அலோடு இல்லை. ஸோ வந்து தீர்த்தெலாம் குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இங்கே ஏரியா இருக்குது. ஸோ அங்கே போய் எல்லாம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்தோம். வெளியில் வரும்போது வந்துட்டுனா ஸ்டிக் மாதிரி அந்த இதில் வச்சு நமக்கு வந்து பட்டை போட்டு ரெட்டு வச்சு விட்ருந்தாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நாள் ஃபஸ்ட் டைம் நான் போடுறேன். அது ரொம்ப நாள் வந்திருக்கோம். ஆனால் வந்து இந்த மாதிரிலாம் எதுவும் போட்டது கிடையாது. இந்த டைம் வந்து ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கோம். எல்லாருமே போட்டுக்கிட்டோம். போட்டதுக்கப்புறமா வந்து சாமி தரிசனத்துக்கு வந்து போனோம். நிஷாத்துக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு போட்டது. சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இது வச்சுருந்தாங்க, சுலாயுதம் அந்த இது வந்தது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த பிக் வந்து உங்களுக்கு இது இன்க்ளூட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சைடில் பாருங்கள். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது. மேலே திரிசூலும் பட்டும் சென்டரில் வந்து பொட்டு வச்சு விட்டாங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது வைங்களேன். கோவிலுக்கு வரும்போது அந்த வைப்ஸ் இருந்தது, ஃபுல்ஃபில்லாக இருந்த மாதிரி இருந்தது. நேராக வடக்கு கோபுரம் வந்துட்டு வடக்கு கோபுரத்து வழியே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போகணும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போகும்போது க்ரௌடு இல்லாமல் வந்து வெளில வந்தது பார்த்தா அவ்வளோ க்ரௌடு இருந்தது. ஸோ நல்ல வேளைக்கு வந்து சீக்கிரமாக வாங்கன்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு உள்ளே வந்து தரிசனம் பார்க்க வந்துட்டோம். ஸோ எல்லாருமே ஃபேமிலி தான். எல்லாருமே ஃபேமிலி வந்து அங்கங்கே நம்ம 2-3 ரோ ஃபுல்லாகவே எங்கள் ஃபேமிலி தான் போயிட்டு இருந்துச்சு. முன்ன பின்ன அப்படி தான் போயிட்டுருந்தோம். ஸோ ரொம்ப சூப்பரான டேவாக இருந்தது. ஏன்னா போனால் ஒரு ஃபேமிலி மட்டும்தான் போவோம். ஒரு ஃபேமிலி போகிறத விட ஒரு ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சேர்ந்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அந்த டே வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தா நம்ம மக்கள் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னு வைங்களேன். அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு.
சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்தோம். ஸோ இந்த தூண் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் எடுக்கலான்னு பார்த்தா அந்த இதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு நகரவே இல்லை. சரி அவங்களும் நகர மாதிரி எடுக்கல, நம்மளும் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து வந்துட்டோம். வெளியிலேயே வந்தாச்சு. வெளியில் வந்ததுக்கப்புறம் அந்த பெயிண்டிங் கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. இந்த கோயிலில் போகும்போது நான் நோட் பண்ணி வச்சுக்குவேன். இப்போ ரீசெண்டாக வந்து சமயபுரம் போகும்போது மேலே வந்து பார்த்திங்கன்னா அம்மன் வெளியில் வந்து எக்ஸிட்டாகி வெளியில் உட்காந்துருப்போம். மேலேருந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அம்மன் வந்து அவ்வளோ விஸ்வரூப தரிசனம் வந்து கொடுத்துருப்பாங்க. அது சில கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு வைங்க. இந்த பெயிண்ட்லாம் வந்து மெமரிலே இருக்கும். ஓ, இந்த கோயிலில் எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள் பெயிண்டிங் அப்படின்ட்டு, அந்த எவ்வளோ அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு மைண்டும் நமக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி கோயிலுக்கெலாம் போனால் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நான் நோட் பண்ணி நான் மெமரியில் வந்து வச்சுக்குவேன், எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் நோட் பண்ணியிருக்கீங்களா? மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாச்சு. டிஃபன் தான் அங்கே தான் தட்டில் நிறைய ரோட் சைடு கடை போட்டிருப்பாங்க இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடையை பிடிச்சி டிஃபன் சுட சுட இட்லி சூப்பராக கொடுத்துருந்தாங்க சாம்பார் சட்னியோட. அதை 4 இட்லி சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து விளாக்கே ஸ்டார்ட் பண்ணோம். இங்கே பெருசாக எதுவும் ஷாப்பிங்லாம் பண்ணல, ஜஸ்ட் ஒரு விசிபிள் போய் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு வரலான்ட்டு நானும் அக்கா பொண்ணு வந்து போயிருந்தோம். ஸோ என்ட்ரன்ஸ் வந்து சாமியோட இந்த நுழைவாயில் வழியாக தான் உள்ளே போவோம். நீங்களும் சாமி தரிசனம் பண்ணிக்கோங்க. ஏன்னா கோபுர தரிசனமே கோடி புண்ணியம் இல்லையா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் வந்து தரிசனம் பண்ணிக்கலாம், பண்ணிக்கோங்க. நிறைய கடைகள் வந்து பித்தளை ஜாமான்கள் வந்து அதிகமாக இருந்தாங்க. பூஜை பொருள் வச்சுருந்தா வெண்கல ஐட்டம் இருந்தது, சங்கு, அப்புறம் டோர் டெக்கரேஷன் அதெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. நாங்கள் எல்லா கடைகளும் உள்ளே போகல, சின்ன ஒரு கடைக்கு மட்டும் போயிட்டு என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு ஓரளவு வந்தோம். ஸோ சங்கு வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியில் தான் அதிகமாக இருந்த மாதிரி பார்த்த மாதிரி இருந்துச்சு. அங்கே போயிருந்தப்போ வந்து நிறைய சங்கு வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. பால் சங்குலாம் அப்படியே வாயில் வச்சோன்னே ஊதுற மாதிரி இருந்தது. இங்கே வந்து கொஞ்சம் நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணுற மாதிரி தான் இருந்தது, வச்சோன்னே ஊத முடியல. சின்ன சங்கு பெரிய சங்கு எல்லாமே எடுத்தாங்க, கொஞ்சம் இதாக இருந்தது. பட்டு எதனாலேன்னு தெரியல. ஆனால் கன்னியாகுமரியில் வந்து எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற வரைக்கும் கன்னியாகுமரியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. அது அம்மன் கோயில் வந்து முன்னாடி வாங்கும்போது அவ்வளோ கடைகள் இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சங்கு அவங்க ஊதும் போதே அவ்வளோ சவுண்டு தெய்வீகமாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு தாத்தா ஊதிட்டே இருக்கார், ஊதவே முடியல, அந்த மாதிரி இருக்குன்னு வைங்களேன். சரி ஓகே, சும்மா விண்டோ ஷாப்பிங் மாதிரி பார்த்துட்டு நான் வந்துட்டோம். சரி வந்து எப்படி தான் இருக்குது பகல் டைம் வந்து இப்போ 10 o'clock இருக்கும். அந்த டைமில் வந்து எப்படி தான் இருக்குன்னு சொல்லி பார்க்கலான்னு வெளியில் வந்து பார்த்தா சூப்பராக இருக்குது. எவ்வளோ க்ரௌடுன்னு பாருங்கள். அப்போ நாங்கள் போகும்போது க்ரௌடே இல்லை. இப்போ கடல் ஃபுல்லாக இந்த சைட்லேருந்து அந்த எட்ஜ் வரைக்கும் உங்களுக்கு காமிச்சிருப்பேன், அவ்வளோ க்ரௌடாக இருந்தது. மார்னிங் டைம் எப்படி தான் இருக்குன்னு சொல்லி பார்க்கலான்னு தான் வந்தோம். அதை உங்களுக்கு வந்து காமிச்சிருப்பேன். ஸோ பார்த்துருப்பீங்க இங்கேருந்து எவ்வளோ க்ரௌடுன்னு பாருங்கள் அந்த எட்ஜ் வரைக்குமேனு. போயிட்டு கடலில் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு சின்ன சின்ன பிக்சர்ஸ்லாம் எடுத்தோம். பிக்ஸ்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் நாங்கள் வந்து வந்துட்டோம்.
Rameswaram vlog வந்து இதோட முடிஞ்சது கோயிலுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குட்டி பார்க் ஏரியா வந்து போயிருந்தோம். பாம்பன் பிரிட்ஜை தாண்டி அங்கே பார்க் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அங்கே போய் லஞ்ச் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரிச்சல்முனை போனோம். ஸோ நெக்ஸ்ட் விளாகில் அது வரும், கண்டிப்பாக ஷுவராக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye, take care.